பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கடாய் வெந்தய குழம்பு, பாரம்பரியமான நம்மள கடாய் வெந்தய குழம்பு. இது ஒரு பத்திய குழம்புன்னலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்ருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நான் கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு போட்டுக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பொரியட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது வந்து நல்லெண்ணெய்ன்றதுனால கொஞ்சம் அப்படி பொங்கிக்கிட்டு வரும். இப்போ வந்து நான் உரித்து வச்சுருக்கேன் ஒரு நல்லா பெரிய பூண்டை ஒரு மூணு பூண்டு உரித்து வச்சுருந்தேன், அத்தை இதோட சேர்த்துடுறேன். பின்ன பார்த்தீங்கன்னாக்கா இந்த பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அத்தையும் அதோட சேர்த்துடுறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்கும். பட்டு நான் மைசூரில் இருக்கேன், அங்கே வந்து சின்ன வெங்காயம் அவ்வளோ கிடைக்காது. அதனால் அந்த பெரிய வெங்காயமும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதுவும் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். மீடியம் சைஸ்னால் ரெண்டு இருக்கும், பட் இது நல்லா பெரிய வெங்காயம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடுறேன். நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மூணு பொருளோட அதோட நம்ம ஒரு ரெண்டு கருவேப்பிலையை சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு குச்சி கருவேப்பிலையை சேர்த்து அதை பவுட்ரு பண்ணிக்கலாம். பச்சை கருவேப்பிலை, வதக்குந்த வறுத்துந்தெல்லாம் கிடையாது, பச்சை கருவேப்பிலையை போட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது ஆக்சுவலாக இரும்பு சட்டி இது. ஸோ சூடு ஒரு முறை ஏறிடுச்சுனாக்கா அது நல்லா சூடாக இருக்கும், பார்த்துக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நான் இது எங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவு நான் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஸ்பூன்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை கரைச்சி இதோட ஊற்றிக்கலாம். இந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போகணும், இந்த மிளகாத்தூளோடைய பச்சை வாசனை போகணும். அதுக்கு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி கொடுத்துடலாம்.
இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டோன்னாக்கா இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். சைட் டிஷ் கூட இதுக்கு தேவைப்படாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலா எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு நாலு பேர் இருக்கோம், அந்த அளவுக்கு செஞ்சிகிட்ருக்கேன் பாருங்கள். இது வந்து நல்லா புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கிறேன். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அதில் சேம் டைம் எண்ணெயும் இதில் நிறைய இருக்கணும். நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், நீங்கள் கூட கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் இதில் உப்பு சேர்த்துடுறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து அந்த சீரகம் பின்ன வந்து வெந்தயம் எல்லாம் அரைச்சி வச்சதுனால அதையும் சேர்த்துக்கிடுறேன். இதில் பார்த்திங்கன்னா சீரகம், கடலைப்பருப்பு, வெந்தயம் பின்ன அதெல்லாம் வறுத்து வச்சுருந்தேன். கூடவே வந்து அந்த கருவேப்பிலையும் பச்சையாகவே நான் போட்டு பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். அதை வந்து இதோட சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட கொஞ்சம் இப்போ பெருங்காயமும் சேர்த்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், இதோட நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுறேன். இப்போ எல்லாத்தையும் கலக்கி விட்டுட்டு அந்த எண்ணெய் வந்து சுற்றி கசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இந்த குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக கசிஞ்சு வர அளவுக்கு வச்சுக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு வருது. இப்போ ஒரு சின்ன துண்டு வெல்லம் நம்ம இதில் கொஞ்சம் தட்டி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற்றின எண்ணெய் இப்படி கசிஞ்சு வந்துடணும். இது வந்து நல்லா குழம்பு ரெடி ஆகிடுச்சின்னுட்டுன்னு அந்த பக்கமும் இதில் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். சேம் டைம் இது வந்து நான் ஒரு நாலு பேருக்கு செஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள் உங்கள் வீட்டு அளவுக்கு. இது வந்து ரொம்ப டேஸ்டியான குழம்பு, பாரம்பரியமானதும் கூட வெந்தய குழம்பு. இப்போ மோஸ்ட்லி யாரும் செய்ய மாட்டாங்க. அது இரும்பு சட்டி மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இரும்பு சட்டியில் செஞ்சோம்னா அதை நம்ம டக்குன்னு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இந்த வெந்தய குழம்பெல்லாம் செஞ்சோன்னு வைங்களேன், எல்லோரும் கேட்குவாங்க, நல்லா வாசனை கம்மான்னு இருக்குது, பக்கத்தில் எல்லாம் என்ன குழம்பு செய்கிறீங்கன்னுட்டுன்னு கேட்குற அளவுக்கு இது அவ்வளோ டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இது கடாய் வெந்தய குழம்பு.
சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈவன் ஒரு ஒருத்தவங்க வந்து இட்லியோட கூட இதை வச்சு சாப்பிடுவாங்க, நல்லாவே இருக்கும். பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய கடாய் வெந்தய குழம்பு, பாரம்பரியமான கடாய் வெந்தய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இரும்பு சட்டியிலேருந்து அதை வந்து வேறு ஸ்டீல் பாத்திரத்துக்கா வேறு எதுக்குன்னா மாற்றிடுங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து மண் பானையில் செஞ்சு மண் சட்டியில் செஞ்சுருந்தீங்கன்னாக்கா அது ரெண்டு நாள் அதிலே இருந்தாலும் அது ஒன்றும் ஆகாது. பட் இரும்பில் செய்கிறது புளியெல்லாம் கலந்துருக்கிறதுனால நம்ம மாற்றிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழம்பு ஆறுந்தோம் நம்ம மாற்றி விட்டுடலாம். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இது எப்படி இருந்துச்சுன்னுட்டுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் அந்த குழந்த பிறந்தவங்களுக்கு இது கொடுக்கலாம். இது பாலும் ஊறும், சேம் டைம் வந்து வயிற்று புண்ணு ஆற்றும், ஹீமோக்ளோபின்க்கும் இது நல்லது friends. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் லாட்ஸ் ஆஃப் thanks.